திமுகவின் தேர்தல் கதாநாயகனாக விளங்கும் தேர்தல் அறிவிப்புகள் வெளியாகும் முன்பே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மகளிருக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய், ஆண்களுக்கும் இலவச பேருந்து, அனைவருக்கும் இலவச வீடு என அதிரடி அறிவிப்பை வெளியிட்டு முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட அனைவருக்குமே அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த திமுக தலைவர்கள் திமுகவின் கனவு திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி காப்பியடிப்பதாக குற்றம் சாட்டும் நிலை உருவாகிவிட்டது. சட்டசபை கூட்டத்தில் தான் அறிவிக்கவிருந்த திட்டத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டுக் கொடுத்தது யார் என விசாரிக்கும்படி முதல்வரே உத்தரவிடும் நிலை உருவாகிவிட்டது. யார் அந்த ஸ்லீப்பர் செல் என்பதுதான் திமுக மேலிடத்தின் கேள்வியாகிவிட்டது. சட்டசபை தேர்தல் வந்தாலே இலவசங்கள், கவர்ச்சி திட்டங்கள், ஓட்டுக்கு துட்டு, நிறைவேற்ற முடியாத திட்டங்களாக இருந்தாலும் தேர்தல் அறிக்கையில் கூறுவதும் தற்போதைய அரசியல் ட்ரெண்ட் ஆகிவிட்டது என்றே கூறலாம். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச டிவி என்ற அதிரடி அறிவிப்பை தொடங்கியதோடு பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் என திமுகவின் அதிரடி அறிவிப்பை இந்தியா முழுவதும் உள்ள பெரும்பாலான மாநிலங்களிலும் அறிவிக்கும் நிலை உருவாகிவிட்டது. இலவச திட்டங்களால் வேலைவாய்ப்பு ஏற்படுத்த முடியாமல் இலவச திட்டங்களுக்கு தேவையான நிதியை ஒதுக்க வேண்டியுள்ளதால் நிதி பற்றாக்குறை ஏற்படுவதோடு ஆண்டுக்கு ஆண்டு ஒவ்வொரு மாநிலமும் பல லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குவதும், இந்த கடனை கட்ட முடியாமல் மாநில பட்ஜெட்டில் வட்டி கட்ட பெரும் பகுதியை செலவிட வேண்டிய கட்டாயமும் ஏற்படுகிறது. இதனால் ஒவ்வொரு மக்கள் தலையிலும் பல லட்சம் ரூபாய் கடனாக சுமக்க வேண்டிய நிலை உருவாகி வருகிறது. இது தவறான வழிகாட்டுதல் என்றாலும் இலவசத்தை பெற மக்களின் ஆர்வம் மற்றும் ஆட்சியை பிடிக்க ஆட்சியாளர்களின் குறுக்கு வழியாகிவிட்டது எனலாம். இலவச அரிசி முதல் இலவச திட்டங்களை அறிவித்து மக்களை சோம்பேறிகளாக்கி உழைக்கும் வர்க்கத்தினரின் எண்ணிக்கை குறைவதோடு உழைக்கும் பணத்தையும் வீட்டுக்கும் கொடுக்காமல் குடித்தே அழித்து வரும் அடுத்த தலைமுறை ஒருபுறம் பயமுறுத்தி வருகிறது. இருந்தாலும் அரசியல்வாதிகள் ஆட்சியை பிடிக்க எதற்கும் தயார் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டனர். காரணம், இந்த இலவச திட்டங்களை வாரி வழங்கிவிட்டு மீண்டும் மக்கள் தலையில்தான் பல்வேறு வரிச்சுமையை ஆட்சியாளர்கள் ஏற்றப் போகின்றனர். மக்களும் முதலில் கொந்தளித்துவிட்டு பின்னர் வேறு வழியின்றி புலம்பிக் கொண்டே இந்த விலையேற்றத்தோடு போராட தொடங்கி வருகின்றனர். தமிழகத்தில் ஆண்டுதோறும் இலவச திட்டங்களில் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதனால் ஆண்டுதோறும் பல லட்சம் கோடி ரூபாய் கடனும் உருவாகி வருகிறது. ஆட்சியை பிடித்தால் நாடு செழிப்படைகிறதோ இல்லையோ, ஆட்சி புரிபவர்கள் செழிப்படைந்து விடுகின்றனர். இதனால் தேர்தல் வரும் முன்பே இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்க பெரிய குழுவையே கட்சி தலைவர்கள் அறிவித்து அறிக்கையை கதாநாயகனாக்கி வருகின்றனர். ஏற்கனவே அறிவித்த பல்வேறு அறிவிப்புகளையும் 5 ஆண்டுகளாகியும் செயல்படுத்த முடியாவிட்டாலும் மீண்டும் மீண்டும் கவர்ச்சி அறிவிப்புகளை வெளியிடுவதை நிறுத்துவதில்லை என்றே கூறலாம். ஆளும் கட்சி ஏற்கனவே கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் நீட் விவகாரம், அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம், கேஸ் விலை குறைப்பு, பெட்ரோல் விலை குறைப்பு உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்ற முடியவில்லை. இருப்பினும் ஆட்சியை தொடர வேண்டுமானால் மேலும் பல்வேறு கவர்ச்சி அறிவிப்புகளை வெளியிட வேண்டிய கட்டாயம் தற்போது ஏற்பட்டுள்ளது. ஆட்சியாளர்கள் மீது எப்போதுமே பொதுமக்களின் ஆவேசம் இருப்பது வழக்கம். இதனால் ஆவேசத்தை குறைக்கும் வகையில் மீண்டும் கவர்ச்சிகரமான தேர்தல் அறிவிப்புகளை வெளியிட கனிமொழி எம்பி தலைமையில் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு உருவாக்கப்பட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வரும் 20ஆம் தேதியன்று தமிழக சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடர் வேறு தொடங்குவதால் இதில் 110 அறிக்கை என்ற பெயரில் தேர்தல் அறிவிப்புகளில் ஒரு சிலவற்றை சட்டசபையில் முதல்வர் அறிவித்து பொதுமக்களின் கோபத்தை குறைக்கவும், வரும் தேர்தலிலும் முழு மெஜாரிட்டி பெற்று ஆட்சியமைக்க பல்வேறு திட்டங்களையும் மிக ரகசியமாக தயாரித்து வைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் எம்ஜிஆர் 109வது பிறந்தநாள் விழாவை கட்சி தலைமையகத்தில் நேற்று அதிமுக கொண்டாடிய நிலையில் கட்சி கொடியேற்றி வைத்து பின்னர் நிருபர்களை அழைத்தார் எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் கூட்டணி குறித்த அறிவிப்பை தான் எடப்பாடி வெளியிடுகிறாரோ என பத்திரிகையாளர்கள் கருதி கொண்டிருந்த நிலையில் திடீரென தேர்தல் வாக்குறுதியில் முதல் பட்டியலை வெளியிடுவதாக கூறி மகளிருக்கு தற்போது வழங்கப்படும் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்கு பதிலாக 2000 ரூபாய் மகளிர் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். நகர்ப்புற பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச சேவை வழங்கப்படுவதைப் போல ஆண்களுக்கும் இலவச பேருந்து பயண திட்டம், வீடு இல்லாத ஏழைகளுக்கு அரசே இடம் வாங்கி இலவச வீடு வழங்கும் திட்டம், 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படும் என்ற அதிரடி தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதை கேள்விப்பட்ட முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுக அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் அதிர்ந்துதான் போனார்கள் என்றே கூறலாம். சட்டசபையில் பெண்களுக்கான உரிமை தொகையை உயர்த்தி அறிவிப்பு வெளியிட முதல்வர் ஸ்டாலின் திட்டமிட்டிருந்தாராம். இதேபோல சில திட்டங்களை சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தில் அறிவிக்க திட்டமிட்டிருந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி முன்கூட்டியே பெண்களுக்கு 2000 ரூபாய் என அறிவித்தது திமுக வட்டாரத்தை ஆட்டி பார்த்து விட்டது என்றே கூறலாம். திமுகவின் முக்கிய அஸ்திரமாக வைத்திருந்த உரிமை தொகையை உயர்த்தும் திட்டத்தை வைத்துதான் பெண்கள் ஓட்டை ஒட்டுமொத்தமாக அள்ளி செல்ல திமுக திட்டமிட்டிருந்தது. இதையே எடப்பாடி தகர்த்தெறிந்தது கடும் அதிர்ச்சி. அதைவிட இந்த திட்டத்தை தாங்கள் வெளியிட வைத்திருந்ததும் இதை முன்கூட்டியே எடப்பாடி எப்படி வெளியிட்டார் என்பதுதான் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுக மேலிடத்திற்கு எழுந்துள்ள மிகப்பெரிய சந்தேகம். தங்களுடைய திட்டத்தை அறிந்து முன்கூட்டியே அதிமுக வெளியிட்டு பொதுமக்களிடம் நல்ல பெயரையும் தங்களது தேர்தல் அறிக்கை கதாநாயகன் ஆவதற்கு பதில் பழைய கஞ்சி ஆகிவிட்டதே என்ற அதிர்ச்சிதான் திமுக மேலிடத்திற்கு. இதை எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்த ஸ்லீப்பர் செல் யார் என்பதுதான் திமுக முதல்வருக்கும் குடும்பத்தாருக்கும் ஏற்பட்டுள்ள சந்தேகம். கண்டிப்பாக தேர்தல் அறிக்கை தயாரித்த குழுவில் உள்ள நபர்களோ அல்லது தயாரித்து கொடுத்த அதிகாரிகளில் ஒருவரோ தான் இதை லீக் செய்திருக்க வேண்டும். எனவே இந்த எட்டப்பன் யார் என்பதை கண்டறியும்படி முதல்வர் குடும்பம் உளவுத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாம். உளவுத்துறையும் தீவிரமாக இந்த ஸ்லீப்பர் செல் யார் என்பதை தேடிக்கொண்டுள்ளனர். நாம் விசாரித்தவரை தமிழகத்தில் முதல் விஐபியாக உள்ள டெல்லி மேலிட பிரமுகர் தான் அதிகாரிகள் மூலம் இதை பெற்று பாஜக மேலிடம் மூலம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியிடம் கொடுத்து முன்கூட்டியே அதிரடி அறிவிப்பை வெளியிட வைத்து திமுகவில் பிரளயத்தையே ஏற்படுத்திவிட்டார் என்கின்றனர். தங்களுக்கும் கட்சிகளுக்கும் அதிகாரிகளிடமும் ஸ்லீப்பர் செல் உள்ளனர் என்பதை உணர்த்தும் வகையில்தான் இந்த அதிரடியில் விவிஐபி ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. தங்கள் திட்டம் லீக் ஆகிவிட்டதால் புதிய அறிவிப்பை வெளியிட வேண்டும் என அறிக்கை தயாரிப்பு கமிட்டிக்கு திமுக மேலிடம் உத்தரவிட்டிருப்பதோடு எந்த காரணம் கொண்டும் இந்த தகவல் லீக் ஆகிவிடக் கூடாது என்ற கண்டிப்பான உத்தரவும் போடப்பட்டுள்ளதா. தங்கள் திட்டம் வெளியானதால் ஆவேசமடைந்த தங்கள் அமைச்சர் மூலம் திமுக திட்டத்தை அதிமுக காப்பி அடித்து விட்டதாக அறிக்கை கொடுக்கும் நிலைக்கு திமுக தள்ளப்பட்டு விட்டதாக அதிமுக வட்டாரங்கள் மகிழ்ச்சியில் திளைத்து போய் உள்ளன. இன்னும் பல அதிரடிகள் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னே உள்ளது. இதற்கே திமுக அதிர்ச்சியடைந்தால் எப்படி என்கிறதாம் அதிமுகவும் பாஜக மேலிடமும். சபாஷ், சரியான போட்டிதான்.